அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, பெரம்பலூர். ஒரு நாள் ஒரு சிறுத்தை ரொம்ப பசியோட இரை தேடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மலை அடிவாரத்துல ரெண்டு புள்ளிமானும் ஒரு கருப்பு மானும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததாம். இதை பார்த்த உடனே புலிக்கு இதை எப்படியாவது சாப்பிட்றணும்னு நினைச்சுதாம். சிறுத்தை ரொம்ப எச்சரிக்கையா மலை அடிவாரத்திற்கு போனது. ஆனா அதை தா எதை தாக்குறதுன்னு முடிவு செய்யல. அதே நேரத்துல சிறுத்தையை பார்க்குற மான்கள் ஓட ஆரம்பித்தன. இரண்டுமே ஒரே இடத்துல இருந்து இடது பக்கம் ஒன்றும் வலது பக்கம் ஒன்றும் ஓட ஆரம்பிக்குது. சிறுத்தை அதை துரத்தணும்னு முடிவு பண்ணி கருப்பு மானை துரத்த ஆரம்பிக்குது. ஆனா அது தொலைதூரம் போயிருச்சு. சிறுத்தை வேற வேகமா ஓடக்கூடியது, பசிக்குது வேற. திரும்பி வந்து புள்ளிமானை துரத்தலாம்னு முடிவு பண்ணி துரத்த ஆரம்பிக்குது. ஆனா புள்ளிமான் பஞ்சா பறந்து போயிட்டுது. இந்த கதையில வர சிறுத்தை மாதிரி எத்தனை பேர் நம்மள இருக்கோம்? ஒரு முடிவு எடுக்கிற விஷயத்துல நாம தயக்கம் காட்டி நம்ம கிடைக்கிற நிறைய விஷயங்களை நாம கை நழுவ விட்டுறோம். ஒரு விஷயத்துல நிலையா நில்லுங்க, அதுல கண்டிப்பா நாம ஜெயித்து காட்ட முடியும். நன்றி, வணக்கம்.